காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 5 பகுதி 106. வசிஷ்டரிலிருந்து வியாசர் வரை. வசிஷ்டர் பிரம்மாவின் 10 மானச புத்திரர்களில் ஒருவர். ஏராளமான வேத சூக்தங்களுக்கு அவர் ரிஷி. சப்தரிஷிகளில் ஒருவராய் இருக்கும் பெருமையும் அவருக்கு உண்டு. இன்னொரு பெருமை, பதிவிரதைகளில் முதல் ஸ்தானம் கொடுத்து பூஜிக்கப்படும் அருந்ததியின் பதி அவரே என்பது. எல்லாவற்றிலும் பெருமை, அவருடைய பரம குருவான நாராயணமூர்த்தியே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியாக அவதாரம் செய்தபோது இவர் அவருக்கு குருவாகி உபதேசம் பண்ணியிருக்கிறார். அப்போது விஸ்தாரமாக அவர் அத்வைத வேதாந்தம் உபதேசித்ததுதான் ஞானவாசிஷ்டம் என்ற புஸ்தகம். அது வால்மீகி ராமாயணத்தை விடவும் பெரிய புஸ்தகம். ஏராளமான கதைகள், உபகதைகள் எல்லாம் சொல்லி பிரம்மம் ஒன்றுதான், சத்தியம், லோகம், மாயை, ஜீவனும் பிரம்மமும் ஒன்றுதான் என்று அதில் நிரூபித்திருக்கும். வேதாந்திகள் ரொம்பவும் கொண்டாடும் நூல் அது. தமிழில் தனியாக ஒரு அத்வைத சம்பிரதாயம் உண்டு. அதில் ஞானவாசிஷ்டத்தின் மொழிபெயர்ப்புக்கு மிகவும் முக்கியமான இடம் உண்டு. வாசிட்டம் என்று சொல்வார்கள். வசிஷ்டருடைய 100 புத்திரர்களில் ஒருத்தர்தான் குரு பரம்பரையில் அடுத்தவராக வரும் சக்தி. அவரை பற்றி புராணங்களில் பல கதைகள் இருக்கின்றன. இவை ஒன்றுக்கொன்று சற்று வித்தியாசமாயும் இருக்கின்றன. சதாசிவ பிரம்மேந்திராள் என்று ஜீவன் முக்தரான மகான் இருந்தார் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் ஜெகத்குரு ரத்னமாலா ஸ்தவம் என்பதாக பிரம்ம வித்யா குரு பரம்பரையை பற்றி தட்சிணாமூர்த்தியிலிருந்தும் மகாவிஷ்ணுவிலிருந்தும் ஆரம்பித்து நம்முடைய காஞ்சி மடத்தின் 57வது பீடாதிபதியாயிருந்த தம்முடைய குரு வரையில் ஸ்தோத்திரித்து 87 ஸ்லோகங்கள் கொண்ட கிரந்தம் செய்திருக்கிறார். அதற்கு ஆத்மபோதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் என்பவர் சுஷமா என்ற வியாக்கியானம் செய்திருக்கிறார். குரு ரத்னமாலாவில் சக்தி மகரிஷியை பற்றி தன்னுடைய சாநித்திய மாத்திரத்தால் பகுமித்ர சகன் என்ற ராஜனின் பாபத்தை போக்கிய உத்தமமான பிரபாவத்தை உடையவர், மகா மந்திர யந்திர சக்தி பொருந்தியவர், உண்மையான விரக்தியுடையவர் என்று சொல்லியிருக்கிறது. இதற்கு சுஷமாவில் கொடுத்துள்ள வியாக்கியானத்தை பார்த்தாலே நமக்கு போதுமானது. சக்தியின் பெருமை என்ன, அவரை எப்படி பிரம்ம வித்யா குருக்களில் ஒருவராக சேர்த்திருக்கிறது என்று தெரிவதற்கு. அந்த வியாக்கியானப்படி பகுமித்ர சகன் சூரியகுல ராஜாக்களில் ஒருவன். வசிஷ்டர்தான் அவனுக்கு குலகுரு. அவனை நேராக எதிர்க்க சக்தி இல்லாத ஒரு ராட்சசன் வஞ்சகம் பண்ணி வசிஷ்டரின் சாபம் அவனுக்கு ஏற்படும்படி செய்து அதனால் அவனை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறான். சமையல்காரன் மாதிரி வேஷம் போட்டு கொண்டு வந்து மித்ரசகனுடைய பாகசாலையில் வேலைக்கு அமர்கிறான். ஒரு நாள் மித்ரசகன் வசிஷ்டரை கொண்டு பித்ரு சிராத்தம் பண்ணுகிறான். அப்போது வேஷதாரியான ராட்சச சமையல்காரன் நரமாம்சத்தையே சுத்த அன்னம் மாதிரி சமைத்து வைத்து விஷயம் தெரியாத மித்ரசகன் அதை வசிஷ்டருக்கு பரிமாறும்படி செய்கிறான். ஆனால் வசிஷ்டருக்கு அன்னத்தை பார்த்த மாத்திரத்தில் விஷயம் தெரிந்து விடுகிறது. பகவான் லீலையில் வசிஷ்டாதி மகர்ஷிகளுக்கும் கூட ஞான திருஷ்டியில் சிலது தெரிந்தாலும் சிலது தெரியாமலும் போய்விடும். இப்போது அப்படித்தான் தமக்கு பரிமாறப்பட்டுள்ள வஸ்து அன்னமல்ல நரமாம்சம் என்று வசிஷ்டருக்கு தெரிந்தாலும் இந்த காரியத்துக்கு ராஜா பொறுப்பாளி இல்லை என்று தெரியவில்லை. சட்டென்று கோபம் வந்து, இப்படி எனக்கு மகத்தான அபச்சாரம் பண்ண பார்த்த நீயே நரமாம்ச பக்ஷினியான ராட்சசனாக போ என்று மித்ரசகனுக்கு சாபம் கொடுத்து விடுகிறார். அவன் நிரபராதி அல்லவா? அதனால் சாபம் வாங்கி கொண்டவுடன் அவனுக்கும் மகா கோபம் உண்டாகிறது. குருவென்றும் பார்க்காமல் வசிஷ்டருக்கு எதிர் சாபம் தரப்போகிறான். சாபம் பலிப்பதற்காக அவர் மேலே அபிமந்திரித்த தீர்த்தத்தை தெளிக்க வேண்டும் என்று தன் கையிலே ஜலத்தை எடுத்துக்கொண்டு சபிக்கிறான். அதை அவன் வசிஷ்டர் மேல் தெளிப்பதற்குள் மந்திரி குறுக்கிட்டு, குருவாக உள்ள ஒருவரை சபிக்கிற சிஷ்யனுக்கு எந்நாளும் விமோச்சனம் இல்லை என்றும் அவன் குடும்பமே நசித்துவிடும் என்றும் எடுத்துச் சொல்லி தடுக்கிறான். ராஜாவுக்கு நல்லறிவு வருகிறது. தீர்த்தத்தை குருவின் மேல் தெளிப்பதில்லை என்று முடிவு பண்ணுகிறான். ஆனாலும் கையில் இருக்கிற ஜலத்தை என்ன பண்ணுவது? எங்கேயாவது விட்டுத்தானே ஆக வேண்டும். அப்படி விட்டாலோ விட்ட இடம் மந்திர வீரியத்தால் எரிந்து போய்விடும். அந்த இடத்தில் ஏதாவது ஜீவ ஜந்து போனால் அதுவும் கருகிவிடும். அதனால் என்ன செய்யலாம் என்று யோசித்து முடிவில் ரொம்பவும் தியாகமாகவும் பிராயஷ்சித்தமாகவும் நம்முடைய காலே கருகி போகட்டும் என்று தன்னுடைய பாதத்திலேயே அந்த ஜலத்தை விட்டு கொண்டு விடுகிறான். அவனுடைய கால் கருகி கன்னங்கரேல் என்று ஆகிவிட்டது. அதனால் அவனுக்கு கல்மாஷபாதன் என்றே பெயர் ஏற்பட்டது. அதோடு வசிஷ்டரின் சாபமும் பலித்துத்தானே ஆக வேண்டும். அதனால் அவன் நரமாம்ச பட்சினியாக மாறிவிட்டான். இதுவரை எல்லா புராணங்களிலும் ஒரே போன்ற கதைதான். அப்புறம்தான் பலவிதமான மாறுதல்கள். குரு பரம்பரையை பற்றியே உள்ள நூலான சுஷமா கதையை நாம் எடுத்துக்கொள்ளலாம். சுஷமா எழுதிய பெரியவர் புஷ்டியான புராண ஆதாரம் ஏதோ இருந்துதானே அந்த கதையை சொல்லி இருக்க வேண்டும். அதனால் அதையே நாமும் அத்தாரிட்டி உள்ளதாக எடுத்துக்கொள்ளலாம். நரமாம்ச பட்சினியாக ஆனவுடன் ராஜா வசிஷ்டருடைய புத்திரர்களை பிடித்து தின்ன வேண்டும் என்று பாய்கிறான். அப்போதுதான் குரு பரம்பரையில் இடம்பெறும் சக்தி எதிர்படுகிறார். அவரை தரிசித்தவுடன் அவருடைய சாநித்திய விசேஷத்தாலேயே ராஜாவுடைய சாபம் பாபம் எல்லாம் மறைந்து விடுகின்றன. இப்பேற்பட்ட மகாத்மாவாக இருக்கிறாரே என்று அவரிடம் நிரம்ப மரியாதை பக்தி வைத்து உபதேசம் தருமாறு பிரார்த்தித்துக் கொள்கிறான். அவரும் அவனுக்கு சகல தத்துவமுமான பிரம்ம வித்தையை உபதேசித்து சாபத்திலிருந்து விடுவித்தது மட்டுமின்றி சம்சாரத்திலிருந்தே விடுவித்து மோட்சத்தில் சேர்ப்பிக்கிறார்.
நம்முடைய குரு பரம்பரையில் வசிஷ்ட புத்திரரான சக்தி என்ற ரிஷி இடம்பெற்றிருப்பதற்கு இப்படி காரணம் தெரிகிறது. அவருடைய புத்திரர் பராசரர். அவர் தாயாரின் கர்ப்பத்தில் இருந்தபோதே வேதங்களை சொன்னவர். அவர் லோகத்திற்கு இரண்டு பெரிய சொத்துக்களை தந்தவர். ஒன்று வேதவியாச பகவான், மற்றது விஷ்ணு புராணம். சத்யவதியை மாதாவாகவும் தம்மை பிதாவாகவும் கொண்டு அவர் வியாசாச்சாரியாளை அவதரிப்பித்தார். தாமே மாதா பிதா இரண்டுமாக இருந்து விஷ்ணு புராணத்தை பிறப்பித்தார். ஸ்ரீமத் பாகவதத்திற்கே மூல நூல் போல இருப்பது விஷ்ணு புராணம். நம்முடைய ஆச்சாரியால் புராணங்களுக்குள்ளேயே விஷ்ணு புராணத்திலிருந்துதான் அதிக மேற்கோள் காட்டுவது வழக்கம். பராசரர் அவருடைய பூர்வாச்சாரியர் அல்லவோ? பக்தி நூலாகவே விஷ்ணு புராணம் தெரிந்தாலும் பாலில் சர்க்கரையை கரைத்திருக்கிறது போல அந்த பக்தியிலேயே ஞானத்தை, அத்வைத வேதாந்தத்தை கரைத்திருக்கும். விஷ்ணு புராணம் முழுக்க அங்கங்கே இப்படி அநேக திருஷ்டாந்தங்கள் காட்டலாம். பக்தி வழியாக ஞானத்துக்கு வழிகாட்டியதோடு பராசரருடைய பணி முடிந்துவிடவில்லை. கர்மானுஷ்டானம், வாழ்க்கை முறைகள், சமூக நெறிகள், தனி மனுஷ நியமங்கள் ஆகியவற்றை சொல்லும் தர்மசாஸ்திரங்களில் ஒன்றான பராசர ஸ்மிருதி என்பதையும் அவர் கொடுத்திருக்கிறார். பராசரருக்கு அடுத்தவர் வியாசாச்சாரியாள். அத்வைத மதத்தை அழுத்தம் திருத்தமாக ஸ்தாபிக்கும் ஆச்சாரியாளின் சிகரமான நூல் மேக்னமோபஸ் என்கிறார்களே, அப்படிப்பட்ட நூல் எது என்று கேட்டால் விஷயம் தெரிந்தவர்கள் சூத்திரபாஷ்யம் என்றுதான் சொல்லுவார்கள். வியாசாச்சாரியாள் அனுகிரகித்துள்ள பிரம்மசூத்திரத்திற்கு ஆச்சாரியாள் எழுதியுள்ள விரிவுரைதான் சூத்திரபாஷ்யம் என்பது. இதிலிருந்தே வியாசாச்சாரியாளுக்கு அத்வைத வித்யா குரு பரம்பரையில் உள்ள முக்கியமான ஸ்தானத்தை புரிந்து கொள்ளலாம். வெவ்வேறான பல உபனிஷத்துகளில் விரவி கிடக்கிற எல்லா கருத்துக்களையும் ஒரே இடத்தில் வகை தொகை பண்ணி ரத்ன சுருக்கமான சூத்திர ரூபத்தில் கொடுத்து அவற்றின் பரம தாத்பரியம் அத்வைதம் என்று காட்டிக் கொடுக்கும் ஆதார கிரந்தமாக பிரம்மசூத்திரம் இருக்கிறது. இதை அனுகிரகித்து பரம உபகாரம் பண்ணியதோடு வேதங்களையே நாளாக வகுத்து தந்தவர் வியாசர்தான். 18 புராணங்களையும் அவரே கொடுத்து பக்தி துவாரா ஞானத்தை, துவைதத்தின் வழியாக அத்வைதத்தை எல்லோருக்கும் உபதேசித்தவர். அவருடைய பெருமையை சொல்ல ஆரம்பித்தால் ஆச்சாரியாள் கதையை விட்டுவிட்டு வியாச மகாத்மியமே சொல்லிக் கொண்டு போகும்படி ஆகும். இப்போதே ஆச்சாரியாள் சரித்திரம் என்று ஆரம்பித்துவிட்டு அவருடைய அவதார கட்டத்திற்கு கூட வராமல் என்னென்னவோ விஷயங்களாக பார்த்து கொண்டு போகிறோமே என்று இருக்கலாம். என்னென்னவோ விஷயமில்லை, இதெல்லாம் சேர்ந்துதான் ஆச்சாரியாள் சரித்திரம். அவர் அவதாரம் பண்ணி 32 வருஷ ஆயுஷ்காலத்தில் செய்து காட்டிய அநேக காரியங்களும் அப்போது கடந்த சம்பவங்களும் மாத்திரம் அவருடைய சரித்திரத்தை சொல்லிவிடவில்லை.
தொன்றுதொட்ட நம்முடைய மகத்தான சமய நாகரீகத்திற்கே, ஆத்மீக மரபுக்கே ஒரு பிரதிநிதியாக வந்தவர் அவர். ஆகையினால் இந்த பெரிய கலாச்சாரத்தில் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் சேர்ந்ததுதான் அவருடைய சரித்திரம். இதெல்லாம் என்னென்னவோ சம்பந்தமில்லாத சமாச்சாரம் இல்லை. இதெல்லாம் தெரிந்து கொள்ளாமலே ஆச்சாரிய சரித்திரம் கேட்டுவிட்டோம் என்றால் அது ஏதோ இடுக்கு வழியாக ஒரு பெரிய மலைத்தொடரில் கொஞ்சம் பாகத்தை பார்க்கிற மாதிரிதான். ஆனாலும் கூட அவருடைய 32 வருஷ ஜீவித சரித்திரத்திலேயே சொல்ல வேண்டியதாக ரொம்ப விஷயங்கள் இருப்பதால் பீடிகையை குறைத்து கொள்ளத்தான் வேண்டும். அதனால் வியாசாச்சாரியாளை பற்றி வளர்த்தாமல் அடுத்தவரான சுகாச்சாரியாளை பற்றி கொஞ்சம் பார்த்துவிட்டு கௌடபாதர், கோவிந்த பகவத்பாதர் ஆகியவர்களின் கதைகளுக்கு போகலாம். இந்த இரண்டு பேரும் ஆச்சாரியாளுக்கு நேர் குருவும் பரமகுருவுமாக இருந்தவர்கள் என்பதால் அவர்களுக்கு முக்கியத்துவம் ஜாஸ்தி. அவர்கள் ஆச்சாரியாளோடையே பிரிக்க முடியாமல் சேர்ந்திருக்கிற மாதிரி. அதோடு கூட சுகர் வரையிலானவர்களை பற்றி அநேக புராணங்களில் பல கதைகள் கூறப்பட்டுள்ளன. இந்த இரண்டு பேர்தான் சரித்திர காலத்தில் ஓரளவு வந்தவர்களாதலால் இவர்களுக்கு புராண பிரசித்தி இல்லை. ஆகையினால் இவர்களுடைய சரித்திரம் ரொம்ப பேருக்கு கொஞ்சம் கூட தெரிந்திருப்பதற்கில்லை. இதனாலும் இவர்களுடைய கதையை கொஞ்சம் விஸ்தாரம் பண்ணி சொல்ல நியாயம் இருக்கிறது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக மகாவிஷ்ணுவில் ஆரம்பித்து சுகர் வரையில் உள்ள அந்த 7-8 பேரும் ஆச்சாரியாளின் மதத்தைச் சேர்ந்த அத்வைதிகளுக்கு மாத்திரம்தான் பூஜிதமானவர்கள் என்று இல்லை. துவைதிகள், விசிஷ்டாத்வைதிகள் முதலியவர்களுக்கும் அவர்கள் பூஜிதர்கள்தான். இன்னும் சொல்லப்போனால் அத்வைதிகளுக்கு மகாவிஷ்ணு மூல குரு என்பதோடு பல முக்கிய தெய்வங்களில் ஒருத்தர் என்றிருக்க, வைஷ்ணவர்களுக்கும் மாத்வர்களுக்கும் அவர்தான் முழு முதல் தெய்வமே. பராசரரிடம் ராமானுஜருக்கு விசேஷமான ஈடுபாடு உண்டு. அவர் தம்முடைய குருவின் 3 முக்கியமான ஆக்ஞைகளில் ஒன்றாக கருதியதே பராசரரிடம் வியாசரிடமும் பக்தி பண்ணி கொண்டு அவர்கள் பெயர்கள் என்றும் நிலைத்திருக்கும்படி பண்ணுவதாகும். அவருக்கு ரொம்பவும் நெருக்கமாக இருந்த கூரத்தாழ்வாரின் புத்திரருக்கு பராசரப்பட்டர் என்றே பெயர் வைத்தார். வியாசாச்சாரியாளை திரிமதஸ்தர்களுமே தங்கள் மூல புருஷராக சொல்லிக் கொள்கிறார்கள். பிரம்மசூத்திரத்திற்கு ராமானுஜ பாஷ்யம், மத்வரின் பாஷ்யம் ஆகியனவும் தான் இருக்கின்றன. மாத்வர்கள் வியாசராயர் என்று பெயர் கூட வைத்துக் கொள்கிறார்கள். வியாசராய மடம் என்றே அவர்களுடைய மடம் ஒன்று உண்டு. சுகபிரம்மமும் எல்லா சம்பிரதாயஸ்தர்களுக்கும் பொதுவானவர்தான். பிரம்மம் எல்லாருக்கும் பொதுவாய் இல்லாமல் எப்படி இருக்கும்? கௌடபாதரும் கோவிந்த பகவத்பாதரும் தான் முழுக்க அத்வைதிகளாகவே இருந்து அத்வைத சம்பிரதாயஸ்தர்களின் குரு பரம்பரையில் மாத்திரமே இருப்பவர்கள். மற்ற சம்பிரதாயஸ்தர்கள் அவர்களுடைய சித்தாந்தத்தை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள், அவர்களை கொண்டாடவும் மாட்டார்கள். நமக்கென்றே ஏற்பட்டவர்கள் என்பதாலும் அந்த இரண்டு பேருடைய சரித்திரங்களை தெரிந்து கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.